நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In four net channel, the complete news portal.
ஒவ்வொரு மனிதனுக்கும் நாள் ஒன்றுக்கு ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. உடல் உறுப்புகள் புத்துணர்வு அடைய, மன அழுத்தத்தை குறைக்க, நினைவுத்திறன் மேம்பட ஒவ்வொருவருக்கும் தினசரி தூக்கம் அவசியம். இதனால இரவுல ஆழ்ந்து தூங்குபவர்களின் நினைவுத்திறன் அதிகரிக்கிறது என்றும் மன அழுத்தம் குறைய ஆழ்ந்த தூக்கம் வேண்டும் என்றும் பல்வேறு ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. அதே போல எந்த ஒரு கடினமான செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு அந்த செயலை செஞ்சோம்னா அந்த செயல் மிக சிறப்பாக முடியும்னு ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துறாங்க. ஆனால் எந்த நிலையில தூங்கினால் உடல் நலனுக்கும் மன நலனுக்கும் நல்லதுங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம பேச போகிறோம். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதத்தில் உடல் அமைப்பு, உடல் அளவு இருக்கிறதுனால அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ப அவங்க தூங்குறாங்க. ஆனால் தவறான நிலையில தூங்குறது உடல்ல பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்துது. உங்களுடைய முதுகெலும்பை சரியா சீரமைக்கிற நிலையில தூங்குறதன் மூலமா தான் தூக்கம் மேம்படும். உடல்ல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. முதுகு மற்றும் கழுத்து பகுதியின் சீரமைப்பு கெடாதவாறு தூங்கணும். இரவுல குப்புறப்படுத்து தூங்கினால் நன்றாக தூக்கம் வரும்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா இது ரொம்ப மோசமான தூக்கம். இது உங்களுடைய உடல் எடை அதிகரிக்குது. பாலினம், வயது மற்றும் புகைப்பிடித்தல் ஆகிய காரணிகளும் தூக்கத்தின் போதான உடல் இயக்க அளவுகளை தீர்மானிக்குது. நெஞ்செரிச்சல் அல்லது இரைப்பை உணவு குழாயில பிரச்சனை இருக்கிறவங்க குப்புறப்படுத்து தூங்குனாங்கன்னா வயிற்றுல வீக்கம் ஏற்படும். இது போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க குப்புறப்படுத்து தூங்குறத கண்டிப்பா தவிர்க்கணும்னு நிபுணர்கள் அறிவுறுத்துறாங்க. இவ்வாறு தூங்குறதுனால கழுத்து பகுதியில தசை சமநிலையற்று காணப்படும். இது நாள்பட்ட கழுத்து மற்றும் முதுகு வலியை அவங்களுக்கு ஏற்படுத்தும். காலையில நீங்க எழுந்திருக்கிற சமயத்துல முதுகு பகுதி படுக்கையில படுமாறு ஒரு முறை உருண்டு பின்னர் பத்து நிமிடங்கள் ஓய்வெடுத்த பின்னாடி எழுந்திருக்கிறது ரொம்பவே நல்லது. முதுகு படுக்கையில படும்படி கிடைமட்டமா படுத்து தூங்குறது முதுகெலும்பை சரியான நிலையில பராமரிக்குது. இது கீழ் முதுகு மற்றும் கழுத்து தசைகள் இரண்டையும் தளர்த்துது. இவ்வாறு தூங்கும்போது கூடுதலாக முழங்கால்களுக்கு கீழே ஒரு தலையணையை வைக்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இப்படி செய்யும் போது கீழ் முதுகில் அழுத்தத்தை குறைக்க உதவும். தலைக்கு வைக்கப்படும் தலையணை மெல்லியதாக உடலை சமநிலையில் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். தூங்கும்போது மூச்சு திணறல் இருக்கிறவங்க அல்லது குரட்டை விடுபவர்கள் இந்த நிலையை கண்டிப்பா தவிர்த்துக்கிறணும். ஏன்னா இம்முறையில தூங்குற சமயத்துல நாக்கு பின்னோக்கி சென்று சுவாச பாதைகளை தடுக்கலாம். பெரும்பாலான மக்கள் பக்கவாட்டில் தூங்குறத வழக்கமா வச்சிருக்காங்க. இதயத்துல அழுத்தம் ஏற்படுறதை தவிர்க்க வலது பக்கவாட்டில் தூங்குறத மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. இதற்காக உங்களுடைய கால்களை நீட்டி தலையணையில தலையை நடுநிலையில நேராக வச்சு தூங்கணும். இது தவிர கால்களுக்கு இடையில மற்றொரு தலையணையை வைத்து தூங்குறது இடுப்பு மற்றும் முதுகெலும்பை சீரமைப்பதா மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க.
இந்நிலையில தூங்குற சமயத்துல ஒரு நிம்மதியான தூக்கத்தை தருவதா அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. மெல்லிய மெத்தை தலையணையை உபயோகிக்கிறதுனால தோள்பட்டை அல்லது கழுத்து வலி ஏற்படுறதையும் நாம தவிர்த்துக்கரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.